கந்தர் அலங்காரத்தில் 13வது பாடல். இது முழுக்க அலங்காரம். மயிலின் அழகு, சேவலின் அழகு, முருகனுடைய அழகு, அவன் திருவரையின் அழகு, அவன் காலின் அழகு, இதெல்லாம் வரிசைக்கு சொல்லக்கூடிய பாட்டுக்கள், அற்புதமான பாட்டுக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப பார்க்க போறது, அவன் இடுப்புல ஒரு கிண்கிணி இருக்கு. குழந்தைகள் சின்ன குழந்தையா இருக்கிற பொழுது இடுப்புல கிண்கிணி ஒன்று கட்டுவார்கள். இந்த ஓசையை கேட்டு அதுக்கு கிண்கிணின்னு பெயர் வைத்தார். திருவரையில் உள்ள கிண்கிணி. இந்த குழந்தை நடந்து போற பொழுது அந்த கிண்கிணி அப்படி சத்தம் போட்டுதான். சத்தம் கேட்ட உடனே அசுரர்கள் துணுக்குற்றார்களாம். 8 திசையில உள்ளவர்கள் காது செவிடுபட்டு போச்சான். 8 மலைகளும் பெரிய மலையாகிற மேரு பர்வதமும் அடிபெயர்ந்து அதிர்ந்து போயின. இந்த குழந்தை நடந்த உடனே கிண்கிணி ஓசை கேட்டது. தேவர்கள் பயம் போயிற்று. இனிமேல் முருகன் வந்துவிட்டான், எந்த கவலையும் இல்லை என்று தேவர்கள் பயம் போய்விட்டது என்று கிண்கிணியின் பெருமையை சொல்ல வந்த அருணகிரியார் பாட்டை அற்புதமா தொடங்குகிறார். ஒருவரை பங்கில் உடையாள். ரொம்ப ஆச்சரியம். நம்ம என்ன சொல்லுவோம்? சிவபெருமானுடைய இடப்பாகத்தில் இருப்பவள் உமாதேவி அப்படின்னு சொல்லுவோம். இவர் என்ன சொல்றார்? உமாதேவியின் வலப்பாகத்தில் இருப்பவன் சிவபெருமான்.